ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, திருச்செந்தூர் கோவில் கருவறையிலிருந்து உன்னிடம் இப்பொழுது நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். என்னுடைய வார்த்தைகளை நீ முழுமையாக கேட்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி காத்திருந்த அத்தனை விஷயங்களும் உன்னை வந்து சேர்ந்திடும். உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய பயம் உன் மனதிற்குள் இப்பொழுது அதிகமாகிவிட்டது. நிகழ்காலத்தில் நீ சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளும் கடந்த காலத்தில் நிகழ்ந்திருக்கக்கூடிய சம்பவங்களும் உன் மனதை போட்டு மிகப்பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்குமோ என்கின்ற பயம் உனக்குள் புகுந்திருக்கின்றது. அந்த பயத்தை எல்லாம் விட்டொழிக்கும்படி இக்கணம் நான் உன்னை கேட்டுக்கொள்கின்றேன். உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும், யார் யார் எல்லாம் உன்னுடைய அன்பான உறவுகளாக ஆக வேண்டும், எந்த உறவுகளிடம் நீ எப்படி எல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற உன்னுடைய மனதிற்குள் நீ கற்பனை கோட்டையை கட்டி வைத்திருக்கின்றாய் அல்லவா? எதுவுமே இன்னும் நிஜமாகவில்லையே, கற்பனையாகவே அனைத்தும் இருந்து கொண்டிருக்கின்றது என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் கனவுகளும் கற்பனைகளும் நிஜமாக வேண்டும் என்று இந்த முருகனை அனுதினமும் வேண்டிக் கொண்டு இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் கனவுகளை எல்லாம் நிஜமாக்கி தருவது உன் அப்பன் முருகனின் பொறுப்பு. நிச்சயமாக நீ நினைத்த வாழ்வை வாழத்தான் போகின்றாய். உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றி பாதையை உன் கண்முன் நான் காண்பித்து விட்டேன். உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் இனி ஏராளமானதாக இருக்கும். உன் மனதை நீ எல்லா இன்பங்களையும் அனுபவிக்க தயார்படுத்தி வைத்துக்கொள். நன்றாக உழைத்து எப்பொழுதும் முன்னேற கற்றுக்கொள். மற்றவர்களுடைய கஷ்டங்களை புரிந்து வாழ கற்றுக்கொள். உன்னால் முடிந்த உதவிகளை எல்லாம் மற்றவர்களுக்கு செய்து கொண்டே வா. அதுதான் உனக்கு தேவையான உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய முன்னோட்டியாக இருக்கும். வாழ்க்கையில் நிதானத்தை எப்பொழுதும் கடைபிடிக்க வேண்டும். வாழ்விற்கான பொக்கிஷம் நீதான். வேறு எதையுமே யோசித்து அதிகமாக குழம்பிக் கொள்ளக்கூடாது. உன்னை நீயே முதலில் மதிக்கவும் உயர்வாக நினைக்கவும் பழகிக்கொள்ள வேண்டும். நீயே உன்னை தாழ்வாக நினைத்தால் பிறர் எப்படி நினைப்பார்கள் என்று சற்று யோசித்துப்பார். உன் மீது உனக்கு அதிகமான நம்பிக்கை வேண்டும். உன் வாழ்விற்கான பொக்கிஷமே நீதான் என்கின்ற பொழுது உன்னிடத்திலிருந்து புறப்படுகின்ற எல்லா விஷயங்களும் நல்லனவாக இருக்க வேண்டும். வேறு எதையுமே அதிகமாக யோசிக்காமல் இரு. நான் இருக்கின்றேன், எப்பொழுதும் உன்னுடைய இதயத்திலும் உன்னுடைய இல்லத்திலும் இருக்கின்றேன். அனைத்து வினாவிற்கும் விடையளித்து கொண்டும் இருக்கின்றேன். இதை நீ உணரவும் செய்வாய். என் அன்பு குழந்தையை, அடிக்கின்ற காற்று நமக்கு சுகமாக தென்றலாய் தெரிகின்றது. அது போலதான் உன் வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால் அழகான உயிரோட்டமுள்ள வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். சுகத்தை தரக்கூடிய தென்றலை உணர்வது போல உன் வாழ்க்கையில் இனி இன்பங்களை தரக்கூடிய நிம்மதியை நிச்சயம் நீ உணருவாய். நீ முதலில் பொறுமையையும் சகிப்புத்தன்மையையும் தன்னம்பிக்கையும் நேர்மையையும் மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தால் நிகழ்காலத்தை இழந்து விடுவாய்.
நான் இப்பொழுது உனக்கு வாக்களிக்கின்றேன். உன் எதிர்காலத்தை நான் பார்த்து கொள்கின்றேன். உன் மனம் விரும்பியது போலவே அனைத்தையும் நான் மாற்றி அமைப்பேன். எதிர்காலத்தை பற்றிய கவலை கொள்ளாமல் இப்பொழுது இந்த நொடியை நீ பயனுள்ளதாக வாழ வேண்டும். கவலை கொண்டவன் உன்னிடம் வந்தால் அவன் சொல்வதை காது கொடுத்து கேள். மன்னிப்பு கேட்டு ஒருவன் உன்னிடம் வந்தால் அவனுக்கு மன்னிப்பை கொடுத்து விடு. தேவை என்று ஒருவன் உன் முன் வந்து நின்றால் அவனுக்கு மனமாற உதவியும் செய்திடு. உன்னை சுற்றி உள்ளவர்களுக்காக உதவி செய்ய நீ வாழ ஆரம்பித்தால் உன் எதிர்காலத்தை உனக்கானதாக செதுக்க நான் ஆரம்பித்து விடுவேன். எப்பொழுதும் உன்னுடைய முகத்தில் புன்னகையை வைத்திரு. உன்னை சுற்றி உள்ள அனைவருக்கும் அந்த புன்னகையை பரிசாக வழங்கவும் செய். அனைவரிடத்திலும் அன்பை விதைத்திடு. என்னுடைய செல்ல பிள்ளையாய் எப்பொழுதும் நீ மாறியாக வேண்டும். உன்னுடைய எதிர்காலம் நீ நினைத்தபடியே அமைய வேண்டும் என்றால் நீ முதலில் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு செயலையும் செய்ய தொடங்க வேண்டும். ஒவ்வொரு நாள் தொடங்கும் பொழுதும் உன் மனதில் ஆயிரம் ஆயிரம் எண்ணங்கள் உதிக்கின்றன. இன்றைய நாளாவது நமக்கான நாளாக பிறக்குமா, நாம் நினைத்தது நடக்குமா, நடக்க துவங்குமா என்று எதிர்பார்ப்போடு ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நாளிலும் கால் தடத்தை பதிக்கின்றாய். உன் வாழ்வில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது என்பதை நான் கூறுகின்றேன் கேள். இருளோடு போராடி கொண்டிருக்கின்ற உன்னுடைய வாழ்க்கை ஒளி நிறைந்ததாக மாறப்போகின்றது. வலிகளோடு போராடி கொண்டிருக்கின்ற உன்னுடைய முயற்சிகள் வெறி மிக பெரிய வெற்றியை பெறப்போகின்றது. என் அன்பு குழந்தையே, எல்லாமே போராடி போராடி பெற்று கொண்டிருந்த நீ இனிமேல் எந்த ஒரு போராட்டமும் இல்லாமல் சுலபமாக உன்னுடைய தேவைகள் நிறைவேறுவதை பார்த்து ஆச்சரியப்பட போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் சுகம் நிறைந்ததாக மாறப்போகின்றது. நீ பட்ட போராட்டங்கள், சந்தித்த சோதனைகள் எல்லாம் பலனை தரக்கூடிய காலகட்டம் இது. இத்தனை நாட்கள், இத்தனை மாதங்கள் நீ எதற்காக போராடி போராடி சலித்திருந்தாயோ அதற்கான பலன் உனக்கு கைமேல் இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. உன்னுடைய கவலைகளும் கண்ணீர்களும் தீர்ந்து போய் மகிழ்ச்சியும் இன்பமும் உன்னை வந்து சேரும். உன்னுடைய விருப்பத்தின்படியே உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த அத்தனை சந்தோஷமும் உனக்கு கிடைக்கும். என்னிடம் கேட்டதையெல்லாம் நீ சந்தோஷமாக பெறப்போகின்றாய். மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு நான் உன்னை அழைத்து செல்வேன். உன் வாழ்விற்கு நல்ல வழிகளை உருவாக்கி விட்டேன். உனக்கு வேண்டியதையெல்லாம் இனி ஒவ்வொன்றாக நீ பெற்று மகிழ்வாய். கஷ்ட காலத்திலும் தைரியமாக இருந்தால்தான் இஷ்டப்பட்ட வாழ்க்கையை வாழ முடியும் என்பதை தெரிந்து கொள். கலங்கி நிற்பவன் எதையும் பெரிதாக சாதித்து காட்ட முடிவது இல்லை.
நீ இஷ்டப்பட்ட எல்லாமே உன் கரங்களுக்கு வந்து சேர வேண்டுமானால் இந்த முருகனின் மீது அதிக நம்பிக்கை நீ வைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு விடியலும் உனக்கு சந்தோஷம் தரக்கூடிய விடியலாக இனி அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. உனக்காக நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முயற்சியும் இனி மாபெரும் வெற்றியை உனக்கு பரிசாக கொடுக்கும். எங்கே எல்லாம் நிம்மதி இழந்த நிலை உனக்குள் ஏற்பட்டதோ அந்த இடத்திலெல்லாம் மகிழ்ச்சி பொங்கக்கூடிய நிலைமையாக மாறக்கூடிய அளவிற்கு அனைத்து மாற்றங்களும் மின்னல் வேகத்தில் வரப்போகின்றது. அமைதியை இழந்திருந்த உன் வாழ்க்கை மிகப்பெரிய அமைதியையும் நிம்மதியையும் சாந்தத்தையும் காணக்கூடிய அளவிற்கு நான் உன் வாழ்க்கையில் அருள்மழையை பொழிய இருக்கின்றேன். நீ நினைத்த காரியத்தில் வெற்றி பெறுவாய். உன்னுடைய முயற்சி திருவினையாகும். பலவிதமான நன்மைகள் பல நேரங்களில் நடந்து உன்னை உன் வாழ்க்கையை இனி ஆச்சரியப்படுத்த பல நிகழ்வுகள் வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கான விஷயங்களை எல்லாம் எந்த ஒரு தாமதமும் ஆகாமல் தப்பாமல் உனக்கு கிடைக்கும்படி நான் செய்வேன். உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நீ காத்திருந்த விஷயங்கள் எல்லாம் கைகூடி வரும். இனி உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் எல்லாம் உன்னை சந்தோஷப்படுத்துபவர்களாக மாறிவிடுவார்கள். அனைத்துமே என்னுடைய அருளால் உன் வாழ்வில் சாத்தியமாகும். நடக்காது, கிடைக்காது, முடியாது என்ற பேச்சுக்கே இனி உன் வாழ்வில் இடம் இல்லை. எல்லாம் நடக்கும், கிடைக்கும், முடியும் என்று நேர்மறையான விஷயங்களாக பல விஷயங்கள் உன் வாழ்வில் அரங்கேறும். அத்தனைக்கும் காரண கர்த்தாவாக இந்த கந்தன் நானே இருப்பேன். உன் பின்னால் இருந்து நானே உன்னை உந்துவிக்கின்றேன். உன் வாழ்விற்கான இன்பங்களை உனக்கு அள்ளி அள்ளி கொடுத்து இனி மகிழ்வேன். ஒவ்வொரு சந்தோஷமாக நீ பெறப்போவதை பார்த்து நானும் மகிழ இருக்கின்றேன். விருப்பத்துடன் நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் நான் சந்தோஷமாக நிறைவேற்றியும் கொடுப்பேன். நல்லது நடக்கும்.